ஹலோ யாஸ், வணக்கம். நாம் Jai Iyarkai Garden இல் இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி செடியை புதிய முறையில் வளர்த்து ஒரு சூப்பரான அறுவடை எடுத்திருக்கோங்க. இந்த முறையில் நம்ம வளர்த்து எடுக்கும் போது தக்காளி செடி பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல தரமான திரட்சியான தக்காளி எல்லாம் நமக்கு கிடைக்குது. இந்த முறை எப்படி வளர்த்து நம்ம தக்காளியை திரட்சியாக எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கண்டெய்னராக தேவை. நான் பார்த்தா ஏற்கனவே ஒரு வெஜிடபிள் வேஸ்ட் வச்சுருந்தேன், அந்த டப்பாவை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அதை ஒரு ஸ்பேனரில் வச்சு நான் ஹோல்ஸ் போட்டுன்னுக்கிறேன். 3 ஹோல்ஸ் போட்டிருக்கேன் சுற்றிலும். அப்போ தக்காளி செடி பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி எடுத்து பதியம் போட்டேன். அந்த தக்காளி செடியை தான் வளர்ந்து வந்திருக்குது, அதை எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளி செடியே போதுமானது. இதை ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி பாருங்கள், உள்ளே விட்டு நம்ம நிறுத்தலாம். இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுங்க. இது பார்த்தீங்கன்னா மண் கலவை பார்த்தீங்கன்னா நான் ஆடி மாதம் மண் கலவை கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி மண் கலவை அதோடைய லிங்க்கை உனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மாதிரி பயன்படுத்துங்க. அந்த மண் கலவையே போதுமானது. இந்த ஹோல்ஸுக்கு மேலே வர அளவு ஃபஸ்ட்டு மண்ணை போட்டுக்கோங்க. தக்காளி செடி மேல் தலையை மட்டும் இந்த பிளாஸ்டிக் கவரில் லேசாக போட்டு ஜென்டிலாக அதை உள்ளே விட்டு எடுங்க. உள்பக்கமாக விட்டு தான் வெளியில் எடுக்கணும். ஏன்னா வேர்கள் தான் நம்ம உள்ளே அமைய போகுது. அதனால் உள்பக்கமாக அந்த தக்காளி செடியை விட்டுட்டு வெளிப்பக்கமாக அதை வேறு அப்படியே மேலே வச்சுக்கோங்க. 3 தக்காளி செடி தான். 3க்கு மேலே வைக்காதீங்க. இது பெரிய கண்டெய்னர் இருந்தாலும் நம்ம அதுக்கு மேலே வச்சோம்னா சரியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு உணவு கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் 3 ஹோல்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன் முக்கோண வடிவத்தில். அந்த ஹோல்ஸுக்குள்ளே போட்டு இதை எடுத்துக்கோங்க. மண் கலவை முக்கியமாக நல்ல தரமான மண் கலவையாக இருக்கட்டும். பொதுவாக கண்டெய்னருக்கு மற்றபடி கீழே ஹோல்ஸு போடுற மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் போட்டுக்க. எனக்கு எலி கடிச்சு கீழே பெரிய ஹோல்ஸாக இருக்குது, அதனால் வேறு ஹோல்ஸு போட்டுக்கலாம். அந்த ஹோல்ஸே போதுமானதாக இருக்குது. அந்த ஹோல்ஸையே நான் வச்சுன்னு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. தக்காளி செடி கீழே தொங்குது தலைன்னு கவலைப்படாதீங்க. அதை பற்றி சூரிய ஒளியை நோக்கி மேலே வளரும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மேலே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ஸை போட்டு மேலே மேலே மண் கலவையை போட்டுக்கோங்க. அந்த ஹோல்ஸ் மூடுற அளவுக்கு மண்ணை போட்டுக்கோங்க. மண் நல்லா நீங்கள் கொடுக்குற மண் எப்பவும் பாருங்கள், இதுக்கு வந்து சத்துக்கள் நிறைய தேவைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல தரமான மண்ணாக இருக்கட்டும், நிறைய சத்துக்களை கலத்தி போடுங்க. அப்போ தான் இது உங்களுக்கு இது சூப்பராக வளரும்.
நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேலே அந்த வேரை நல்லா மூடி விடுங்க. மூடி விட்டுட்டு மேற்கொண்டு பாருங்கள், மண்ணை வந்து கொஞ்சம் அந்த மேலே அந்த மூடி அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கவர் ஆகிற அளவுக்கு மேற்கொண்டு மண்ணை போடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியை விட்டுடுறோம். மேலே பாருங்கள், செடி கொஞ்சம் ஹைட்டுக்கு வர வரைக்கும் நல்லா அதை மூடி விடுங்க. மழை நேரங்களில் நீங்கள் மேலே மூடி விட்டுருங்க. தண்ணி உங்களுக்கு மழை உள்ளே மழை பெய்கிற தண்ணி பேஞ்சு தண்ணி உங்கள் சத்துக்கள் வீணாமல் மூடியே கிடக்கும் உங்களுக்கு. வெளியில் பக்கம் சூரிய வெளியை பார்த்தா சூப்பராக சீக்கிரம் வளரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 30 நாள் செடி பாருங்கள் மேலே சூப்பராக வளர்ந்து பாருங்கள், மொட்டுக்கள் வச்சிருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சத்துக்கள் மறுபடியும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதுக்கு நான் பாருங்கள் உங்களுக்கு வெஜிடபிள் வேஸ்ட்டு கொடுத்துருக்கேன். டைரெக்டாகவே கொடுக்குறேன், தாராளமாக கொடுக்கலாம். உள்ள பழத்தோல் தவிர மற்றபடி இருக்கிற நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட்டு டைரெக்டாக கொடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. போட்டு மேலே மண்ணை மூடி விடுங்க. முக்கியமாக இதில் எலி எல்லாமே பார்த்தீங்கன்னா நோண்ட வாய்ப்பு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேல் பகுதி பக்கெட்டை வந்து மூடியே வச்சிடலாம் நீங்கள். அப்போ நீங்கள் டைரெக்டாக உள்ளே போய் உங்களுக்கு எலி வந்து தொந்தரவு பண்ணாது. மழை பெய்யறப்போ சத்துக்கள் எல்லாமும் வீணாக போகாது. இதில் பாருங்கள், 2 செடி இந்த மழை நேரத்தில் வச்சதோ இலை சுருட்டல் வந்துடுச்சு. வெயில் பத்தாது. தக்காளி செடிக்கு வெயில் பத்தலைன்னா இலை சுருட்டல் வந்துடும். அதில் பாருங்கள், அதனால் மேலே 2 செடிகளை என்ன கட் பண்ணி விட்டுட்டேன். என்னடா நமக்கு சோதனை இது ஆரம்பத்திலே தான் நினச்சி பயந்தேன் நான். ஆனால் பார்த்தா ஒன்றும் ப்ராப்ளம் வரல. ஒரு செடி மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துடுச்சு. மீதி 2 இலை சுருட்டல் தாக்கப்பட்டது. இப்போ பூ வச்சு காய் வர சமயங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சின்னதாக பூ வச்சு மொட்டு வச்சு காய் வெளியில் தெரியும் போதே இதுக்கு சுண்ணாம்பு சத்து கொடுக்கணும். அதாவது கால்சியம் தேவைப்படும். கால்சியம் பத்தலைன்னா கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகல் வரா மாதிரி இருக்கும் தக்காளி செடிங்களுக்கு. அதனால் முக்கியமாக கால்சியம் இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் கடையில் ஒரு 5 ரூபா கொடுத்து ஒரு டப்பாவை வாங்கியிருக்கேன். அந்த சுண்ணாம்பை பாருங்கள் கலத்தி கொடுத்துட்றேன். இது சாதாரணமாக பாருங்கள், இந்த வெத்தலையெல்லாம் விற்பா பாருங்கள், அந்த கடையிலே கிடைக்கும் இந்த சுண்ணாம்பு. இதை வாங்கி கால் பக்கெட் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த செடிக்கு கொடுத்துருங்க. நிறைய செடிகள் இருந்ததுன்னா ஒரு பக்கெட்டை மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். என்கிட்ட இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதனால் அந்த பக்கெட்டுக்கு ஒரு கால் பக்கெட் மட்டும் பாருங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ இந்த சுண்ணாம்பு சத்து கொடுக்கறதால தக்காளி செடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். கீழே பாருங்கள், அந்த ஒரு மாதிரி கருப்பாக பார்த்தா அழுகி வர ஆரம்பிக்கும். அந்த இது வராது. அப்போ பார்த்து தக்காளி செடி வளர்கிற நேரத்தில் பந்தல் நம்ம மாதிரி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட்டிங் கொடுக்கணும். அதுக்கு இந்த பக்கெட்லேயே பாருங்கள் 3 கொம்பு நட்டிருக்கேன். 4 அடி சைஸுக்கு பார்த்தீங்கன்னா 3 இது கொடுத்துருக்கேன் சப்போர்ட்டிங்க்கு. இப்போ அந்த 3 கொம்பை கீழே நட்டுடுறோம். கீழ் பாட்டம் பார்த்தா மண்ணில் புதையுது. கீழே சைடில் பாருங்கள் இந்த மாதிரி ஹோல்ஸை கொடுத்துக்கோங்க. ஹோல்ஸை கொடுத்து சைடில் கட்டிடுங்க ஃபிட்டாக. அப்போ அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி அசைய வாய்ப்பு இல்லை, சூப்பராக நின்றுப்படும் உங்களுக்கு. ஏன்னா தக்காளியோடைய வெயிட்டு ஃபுல்லாக தாங்க வேண்டியது இந்த கொம்புங்க தான். அதனால் இதை வந்து ஸ்ட்ராங்காக கட்டிக்கோங்க.
கட்டிட்டு மேல் பகுதியை பாருங்கள், ரவுண்டாகவும் நீங்கள் கட்டலாம். உங்கள்கிட்ட கொம்பு இருந்தால், என்கிட்ட ரவுண்டாக கொம்பு இல்லாததால் பாருங்கள் இதுக்கு நான் முக்கோண வடிவத்தில் வச்சு கட்டியிருக்கேன். 3 பக்கமும் பாருங்கள் சப்போர்ட்டிங் கொம்பு கொடுத்துருக்கேன். இந்த கொம்பு கொடுக்கறது என்ன பிரயோஜனம்னா, தக்காளி மேலே சேர்ந்து இப்போ தொங்கிடுச்சுனாலும் அதோட வெயிட்டில் அது மேலேயே தொங்கும், அது மேலேயே கிடக்கும் உங்கள் தக்காளி. இப்போ பாருங்கள், நமக்கு தக்காளி பாருங்கள் இன்னும் ஒரு 10 நாளில் பாருங்கள் நிறைய பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லா செடியிலையும் பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிச்சு செடிகளில். இப்போ இதுக்கு ஹைட்டு போனால் கூட மேற்கொண்டு கூட நம்ம பாருங்கள் சப்போர்ட்டிங் கொடுக்கலாம். அதுக்கு தான் இந்த 4 அடி. இப்போ இதில் நீங்கள் ஒரு 3 அடி ஹைட்டில் இதுக்கு சப்போர்ட்டிங் கொடுத்துட்றீங்க தக்காளியை பொறுத்து. அதுக்கப்புறம் பாருங்கள், உரங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு உரம் மாதிரி கொடுத்துக்கினே வாங்க இதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு தக்காளி திரட்சியான தக்காளியை கொடுக்கலாம், எடுக்கலாம். இப்போ இதுக்கு பாருங்கள் சாண உரம் கொடுத்துருக்கேன் மறுபடியும். சாண உரம் ரொம்ப முக்கியமானதுங்க. அதை வந்து எப்போவுமே விடாமல் பின்பற்றுங்க. அந்த சாண உரம் சூப்பராக ஒர்க் பண்ணுது. அது கொடுத்த கொஞ்ச நாள்லேயே பாருங்கள் ஒரு வாரத்தை தக்காளி எல்லாம் திரட்சியாக சூப்பராக பாருங்கள் நிறையவே பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு நமக்கு செடி புழுக்க தக்காளி. ஒவ்வொரு தக்காளியும் திரட்சியாக இருக்குது, நல்ல சூப்பராக இருக்குது, எந்த வித நோய் நொடி இல்லாமல் இருக்குது, நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கு வந்து சாம்பல் சத்து தேவைப்படுது. அது சாம்பல் இருந்தால் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வாழைப்பழ தோல் பாருங்கள் நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த தண்ணியை ஊற வச்சும் கொடுக்கலாம், இல்லை டைரெக்டாக அந்த வாழைப்பழ தோலை பாருங்கள் போட்டுட்டு மூடி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறது அது சாம்பல் சத்தும் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்கள் திரும்பவும் பாருங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே பாருங்கள் அதுக்கு நம்ம மறுபடியும் பாருங்கள் சத்துக்கள் பாருங்கள் கொடுக்கணும். இந்த நேரத்தில் பாருங்கள் நான் வந்து தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு சாண உரத்தை நல்லா பாருங்கள் காய வச்ச அந்த உரத்தை வந்து தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை கொடுக்குற ஒரு 2 நாள் அந்த மாட்டு சாணத்தை நீங்கள் போட்டுட்டு அந்த தண்ணியை கொடுக்கலாம். இந்த தண்ணி பாருங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணுதுங்க. நான் என்னந்தான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், நான் 3 in 1 ஃபெர்டிலைசருங்கிற இதுலேயே இந்த விதை போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொடுங்க, கொடுக்கும்போது ஆரோக்கியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே இருந்து பாருங்கள் ஒரு இலை கூட பழுக்கலை பாருங்கள். இவ்வளோ ஹைட் ஆகி போச்சு செடி பாருங்க, ஹைட் ஆகி இவ்வளோ காய்கள் வச்ச பிறகு சாதாரணமாக கீழே பழுக்க ஆரம்பிக்கும். வேர்கள்லாம் வேர்க்க அடியிலேருந்தே பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். செடி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இலைகள் பாருங்கள் பச்சை பச்சைன்னு இருக்குது. எல்லா தக்காளி செடியும் பாருங்கள் சுற்றிலுமே உங்களுக்கு சூப்பராக ஆரோக்கியமாக வளர்ந்துருக்குது. தக்காளியெல்லாம் பாருங்கள் திரட்சி ஆகி பழுக்கிற ஸ்டேஜில் வந்து ஏற்கனவே ஒரு 3-4 தக்காளி தனித்தனியாக பழுத்துன்னு வந்தது, 1 2ன்னு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பாருங்கள் மற்ற தக்காளி எல்லாம் கிடுகிடுன்னு பழுக்க ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 60 நாள் ஆன தக்காளி செடிங்க. இந்த செடியில் பாருங்கள், இது மழைக்கு முன்னாடியே வச்ச தக்காளி செடி. இப்போ மழையெல்லாம் தாண்டி வளர்ந்து வந்துன்னு இருக்குது. நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. தக்காளி பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
எடுக்கவே மனசு வரமாட்டேங்குது, பார்த்துக்கினே இருக்கலாம் செடியிலங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. வேறு வழியே இல்லை, நாம் எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா கீழே விழுந்து வீணாக போடும், எலி ஏதாவது கடித்து வீணாக்கிடும். இதோ பாருங்கள், என்ன ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். இந்த முறையில் வளர்த்தும் போது செடிகள் வேர்களுக்கு நம்ம ஈஸியாக உணவு கொடுக்க முடியும். வேர்கள் பக்கவாட்டில் சூப்பராக வளருது. அப்புறம் இந்த எலி தொல்லையிலேருந்து நம்ம காப்பாற்ற முடியுது. மேல் பகுதியை மூடி வைக்கிறதால எலி தொல்லையில் காப்பாற்றப்பட முடியுது. அடுத்ததாக பார்த்தோன்னா மழை பெய்யும் போது தண்ணீர் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அதோடைய சத்துக்கள்லாம் வீணாக்காமல் காப்பாற்ற முடியுது. நான் அதை மூடி தான் வச்சுருந்தேன். மேல் பகுதியை மூடி போட்டு மூடி வைக்கிறதால தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே போயிட்டு சத்துக்கள்லாம் வீணாக போகாது. இந்த மாதிரி பல முறைகள் நம்ம வந்து இப்போ இதனால் பயன்பட முடியும். இதனால தான் இந்த தக்காளி செடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வர்றது. மற்ற இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெஞ்சு தண்ணி நம்ம கொடுக்கும்போது எல்லாம் பார்த்தா வீணாக போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ மழை அடித்தோம்னா நம்ம மேலே மூடி வைக்கதான் தண்ணி அது மேலே தான் விழுந்துது, கீழே போயிடுமே தவிர செடியில் இருக்க வீணாக போகாது. இப்போ நம்ம எடுக்கிற இந்த தக்காளி எல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது முக்கியமாக இதுக்கு பிளாக் கோல்டு உரம்னு கொடுத்தேன். அந்த உரத்தோடைய லிங்கை தரேன், அதை கொடுத்து பாருங்கள். சூப்பரான ஒரு உரங்க. அந்த உரத்தை போட்டுருந்தா நான் இந்த வருஷம் பூராவே பயன்படுத்தினேன். நல்ல ஒரு எனக்கு ஒரு அறுவடை கிடச்சிது. இப்போ நம்ம திரட்சியான சூப்பரான ஒரு அறுவடையை எடுத்திருக்கோம். ஒவ்வொரு தக்காளியும் பாருங்கள், பார்த்துக்கினே இருக்கலான் இருக்குது. அந்த அளவுக்கு பாருங்கள், இப்போ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடச்சிருக்குது பாருங்கள். நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த முறையில் தக்காளியை எடுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூப்பரான ஒரு நம்ம ஒரு அறுவடையை எடுக்கலாம். இன்னும் நிறைய தக்காளி செடியில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.